அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்ட மனுவிற்கு பொது தகவல் ஒரு பதில் கொடுத்திருப்பார். அந்த பதிலுக்கு எப்படி நம்ம மேல்முறையீடு எழுதணும், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போறோம். நம்ம ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புகார் மனு கொடுக்கிறோம் வருவாய் வட்டாட்சியருக்கு. அந்த வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் 30 தினங்கள் கடந்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கல அந்த புகார் மனு மீது. ஆனா 30 தினங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கணும், எடுக்காத பட்சத்தில் சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு இடைக்கால ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாணை 99 114 இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது எதுவுமே கடைபிடிக்காதனால இது சம்பந்தமாக நம்ம ஒரு தகவல் கேட்கிறோம். இது மாதிரி நான் உங்களுக்கு புகார் மனு கொடுத்தேன், அந்த புகார் மனு மீது எவ்வகையான நடவடிக்கைகள் நீங்க மேற்கொண்டீங்க, மனுதாரராக எனக்கு நீங்க அந்த விசாரணை சட்டத்தை பயன்படுத்தி என்ன விசாரணை செஞ்சீங்களா, இல்ல சம்பந்தப்பட்ட இடத்தை போய் பார்வையிட்டீங்களா, இல்ல இந்த புகார் மனு எந்தெந்த அரசு அலுவலர்கிட்ட இருந்துச்சு, இதனுடைய தினசரி முன்னேற்றம் என்ன, ரெண்டாவது இது சம்பந்தமாக உரிய முறையில் விசாரணை செய்யாத அலுவலர்கள் மீது அந்த நடத்தை விதியை மீறியதற்காக கவுண்டர் ஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா, இதெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு 8 தகவல்கள் கேட்கிறோம் தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி. ஆனா அதுக்கு அவர் என்ன பண்றாரு, கொடுக்கக்கூடிய தகவல் வந்து நமக்கு திருப்திகரமாக இல்லை, முன்னுக்கு பின்னான முரணான ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அந்த நாள் நம்ம என்ன பண்றோம், மேல்முறையீடு போறோம். தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீடு போறோம். அப்ப மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும்னு நம்ம பல காணொலிகள்ல சொல்லியிருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், மேல்முறையீட்டு மனுவானது ஒரு அட்டவணை மாதிரி ஒரு டேப்லெட் காலம் மாதிரி நீங்க போடணும். இதுதான் ஃபார்மட். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கோரப்பட்ட தகவல்கள் இருக்கணும். என்னென்ன தகவல்கள், 8 தகவல்னா 8 தகவல்களை நீங்க அப்படியே வரிசையா ஒரு கட்டம் கட்டமா அப்படியே அந்த பாக்ஸ்குள்ள எழுதிட்டே வாங்க. அடுத்து இரண்டாவது காலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர் வழங்கிய பதில், அந்த பதில் என்ன கொடுத்தாரு அப்படிங்கிறத எழுதணும். மூன்றாவது காலமாக என்ன இருக்கணும் அப்படின்னா, மேல்முறையீட்டுக்கான காரணங்கள். நான் இந்த மாதிரி தகவல் கேட்டேன், பொது தகவல் இந்த மாதிரி பதில் கொடுத்தாரு, இந்த பதில் எனக்கு திருப்திகரமாக இல்லாதனால் நான் மேல்முறையீடு வரேன், அதற்கான காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேல்முறையீட்டுக்கான காரணத்தை நீங்க தொகுத்து எழுதியிருக்கணும். அடுத்து மேல்முறையீட்டுக்கான வாதம் கடைசியில இருக்கணும். எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒரு மனு கொடுத்தாலும் சரி, அந்த மனுவுக்கு புகார் மனுவுக்கு நீங்க மேல்முறையீடு போனாலும் சரி, இல்ல ஒரு தகவல் அறிவு உரிமை சட்ட மனு கொடுத்து அதுக்கு நீங்க மேல்முறையீடு போனாலும் மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் இருக்கணும், மேல்முறையீட்டுக்கான வாதங்கள் இருக்கணும். இது இரண்டும் இல்லாம ஒரு மனுவை எழுதாதீங்க. மேல்முறையீட்டுக்கான மனுவை, மேல்முறையீட்டு மனு எப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் என்ன வரணும், மேல்முறையீட்டுக்கான காரணங்கள், மேல்முறையீட்டுக்கான வாதங்கள் கட்டாயமாக இருக்கணும். சரி, இப்ப என்னென்ன நம்ம தகவல் கேட்டோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம ஒரு புகார் மனு கொடுத்தாச்சுல, கொடுத்ததுக்கு தகவல் உரிமை சட்டத்துல மனு போடுறோம், அதுக்கு அவங்க சரியான பதில் கொடுக்கல. அப்ப நம்ம என்ன பண்றோம், தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி முதல் மேல்முறையீட்டு மனுன்னு போட்டுட்டு மனுதாரர் நம்மளுடைய பெயர் போடுறோம். பெறுநர்ல வந்து மேல்முறையீட்டு அலுவலர், அந்த மனுதாரர் பக்கத்துல மேல்முறையீட்டாளர் நீங்க போடலாம், அது நல்லா இருக்கும். மனுதாரருக்கு பதிலா நீங்க மேல்முறையீட்டாளர்னு போட்டா அதை விட சூப்பரா இருக்கும். இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா பெறுநர், மேல்முறையீட்டு அலுவலர், வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், சிவகிரி தாலுகா, தென்காசி மாவட்டம்னு போட்டாச்சு. போட்டுட்டு அந்த பொருள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி கோரிய தகவல்களுக்கு பொது தகவல் அலுவலர் வழங்கிய பதில் திருப்திகரமாக இல்லாததாலும் உண்மைக்கு புறம்பாகவும் ஊழலை மறைக்கும் வகையில் ஆக்கிரமிப்பாளருக்கு உறுதுணையாக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை காட்டுவது எனக்கு ஐயப்பாடு இருப்பதால் இந்த மனுவை மேல்முறையீட்டு மனுவாக சமர்ப்பிக்கிறேன். அதான் எனக்கு அவர் கொடுத்ததுல ஐயப்பாடு இருக்கு, அவர் அந்த ஆக்கிரமிப்பாளருக்கு உடந்தையா இருக்காருன்னு எனக்கு தெரிய வருது, அதனால் நான் மேல்முறையீடு வரேன் அப்படின்னு சொல்லி மேல்முறையீட்டு மனுவை எழுதிட்டு அந்த பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா, 21/10/2021 அன்று அனுப்பிய ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டிய அனுப்பிய மனுவின் நகல். நான் 21/10/2021 ஒரு மனு அனுப்பியிருக்கேன் ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி. அது இரண்டாவதாக பார்வையில் என்ன சொல்றோம் அப்படின்னா, வட்டாட்சியர் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புதல் அட்டை, நான் மனு கொடுத்தேன், அதை நீங்க பெற்றுக்கிட்டீங்க. மூன்றாவதாக 31/12/2021 அன்று மனுதாரர்கள் என்னால் அனுப்பப்பட்ட தகவல் அறிவு உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழான மனு நகல். அதை நான்காவதாக ஒரு பொது தகவல் ஒரு தகவல் கொடுத்திருப்பாங்களா, அது பொது தகவல் அலுவலரின் கடித நாக்கா எண் போட்டு அந்த நாள் போட்டு எல்லாம் குறிப்பிடுறோம். குறிப்பிட்டுட்டு மேல்முறையீட்டு அலுவலர் அவர்களுக்கு அது கீழே ஒரு டேப்லெட் காலம் போடுறோம். போட்டு கோரப்பட்ட தகவல்கள் என்னென்ன தகவல், இதுல ரெண்டு விதமா கேட்டுக்கோங்க. நிறைய நபர்கள் கேட்டுங்க, சார் ஒரு மனு நம்ம போடுறோம், அந்த மனு சம்பந்தமான தகவல்களை கோருவதற்கு என்னென்ன தகவல்கள் கேட்கலாம்னு சொன்னீங்க. அந்த தகவல்களும் இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக என்ன கேட்டிருக்கோம் தகவல் அப்படின்னா, ஒரு மனு கொடுத்திருக்க பார்வையில் காணும் புகார் மனு சம்பந்தமாக மனுதாரராகி என்னை அழைத்து விசாரணை செஞ்சீங்களா, அதற்கான விசாரணை அந்த அழைப்பாணை என்ன, என்னை விசாரணை செய்வதற்காக ஒரு அழைப்பாணை கொடுத்திருப்பீங்கல்ல, அந்த அழைப்பாணையின் ஒளி நகல்களை தாங்கன்னு கேட்கிறோம். இரண்டாவதாக மேலே சொல்லப்பட்ட அந்த புகார் மனு சம்பந்தமாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனுதாரரை அழைத்து விசாரணை செய்த அந்த அலுவலர் யாரு, விஓவா, ஆர்ஐயா, இல்ல டெப்டி தாசில்தாரா, இல்ல தாசில்தாரா, யார் நீங்க விசாரணை செஞ்சீங்க, அவருடைய பதவி பெயர் எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். மூன்றாவதாக மேலே ஒரு புகார் மனு சொல்லியிருக்கோம்ல, அந்த புகார் மனு வந்து எவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கான தினசரி முன்னேற்ற அந்த அறிக்கையை கொடுங்க. யார் யார் எந்தெந்த அலுவலர்கிட்ட அது விசாரணைக்கு போச்சு என்பதற்கான அந்த அறிக்கையை கொடுங்க. இது வந்து ஏற்கனவே அந்த அரசாணை 114 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி நம்ம சொல்றோம். நான்காவது தகவலாக என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, மேற்கான புகார் மனுவிற்காக மனுதாரரிடம் விசாரணை செய்து விசாரணை அலுவலர் ஒரு அறிக்கை கொடுத்திருப்பார்ல, இவரை கூப்பிட்டு விசாரிச்சு இவர் ஒரு ஆவணங்கள் இது மாதிரி வச்சிருக்கிறாரு, இதுல ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி இந்த சர்வே நம்பர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்த ஒரு வாக்குமூலத்தை தொகுத்து அவர் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவார் மேல் அலுவலருக்கு, அந்த அறிக்கை நகலை கொடுங்கன்னு கேட்கிறோம். ஐந்தாவதாக, மனுதாரராகிய நான் என்னை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு அங்க ஒரு அறிக்கை கொடுத்துருப்போம்ல, என்னுடைய வாக்குமூலத்தை கொடுத்துருப்போம்ல, என் தரப்பு வாதத்தை கொடுத்துருப்போம்ல, அந்த கடிதத்தை கொடுங்கன்னு கேட்கிறோம். ஏன்னா நம்மளை கூப்பிட்டு விசாரணை செய்யல, அதுக்காகத்தான் இந்த கேள்விகள்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக ஆறாவதாக என்ன தகவல் கேட்கிறோம் அப்படின்னா, நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன்ல, மேலே சொல்லப்பட்ட பார்வையில் சொல்லப்பட்ட புகார் மனு சம்பந்தமாக எந்தெந்த அலுவலர்கள் வசம் இந்த புகார் மனு இருந்துச்சு, யார் யாரு இது சம்பந்தமாக விசாரணை செஞ்சாங்க, என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க, கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட இருந்துச்சா, இல்ல வருவாய் ஆய்வாளர்கிட்ட இருந்துச்சா, இல்ல டெப்டி தாசில்தார்ட்ட இருந்துச்சா, இல்ல தாசில்தார்ட்ட இருந்துச்சா, யார்கிட்டலாம் இந்த புகார் மனு இருந்துச்சு, அதுக்கான அந்த கோப்புகளை கொடுங்கன்னு கேட்கிறோம். அடுத்தபடியாக ஏழாவது தகவலாக என்ன சொல்றோம் அப்படின்னா, நான் ஒரு புகார் மனு கொடுத்தேன்ல, அந்த புகார் மனுவை நீங்க என்ன பண்ணுவீங்க, வேற ஒரு டிவிஷனுக்கு இல்ல வேற ஒரு அலுவலருக்கு மாற்றம் செய்வீங்க. இப்ப தாசில்தார் அதை வாங்கியிருந்தாரா டெப்டி தாசில்தாருக்கு, டெப்டி தாசில்தார் என்ன பண்ணுவார், ஒரு அறிக்கை கேட்டு வருவாய் ஆய்வாளருக்கு, வருவாய் ஆய்வாளர் என்ன பண்ணுவாரு, கிராம நிர்வாக அலுவலருக்கு கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் நீங்க மனுக்களை மாற்றம் செய்வீங்கல்ல, அந்த மாற்றம் செய்யும் போது உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மனு பதிவேடு என்று சொல்ற தன் பதிவேட்டுல நீங்க எழுதியிருப்பீங்க. அந்த எழுதி வச்சிருப்பீங்கல்ல, யார் யாருக்கு மாற்றம் செஞ்சோம்னு சொல்லி எந்தெந்த டேபிளுக்கு போச்சுன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த பதிவேடை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். எட்டாவது தகவலாக என்ன சொல்றோம் அப்படின்னா, என்னுடைய மனு சம்பந்தமாக உரிய காலத்தில் விசாரணை நடத்தப்பட்டுச்சா, அப்படி நடத்தப்படலைன்னா அந்த உரிய காலத்தில் விசாரணை நடத்தாத அலுவலர்கள் மீது நடத்தை விதிகளின்படி, அதாவது கவுண்டர் ரூல்ஸ் சொல்லுவோம், அதை மீறியதற்காக, உரிய காலத்தில் விசாரணை செய்யாததுக்காக, அதை மீறியதற்காக அவர்கள் மீது எவ்வகையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. இப்போ விஏஓ வந்து அதை 30 நாள்ல விசாரணை பண்ணணும் அப்படின்னா விசாரணை பண்ணலாம், விஏஓ மீது எந்த மாதிரி நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தீங்களா, இல்ல அப்படின்னா அவர் அந்த நடத்தை விதியின் கீழ் அவர் மீது ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா, அந்த நடவடிக்கைகளை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி சில ஒரு 8 தகவல்களை நம்ம தொகுத்து வழங்கணும். இந்த 8 தகவல்களுக்கு பொது தகவலர் எந்த மாதிரி பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அழைப்பாணை கொடுத்தீங்களா அப்படின்னா மனுதாரருக்கு அழைப்பாணை கொடுக்கல அப்படிங்கிறாரு. இரண்டாவதாக, மனுதாரர்கிட்ட வந்து யாரெல்லாம் விசாரணை செஞ்சீங்க, அந்த விசாரணை அலுவலர் யாருன்னா மனுதாரரிடம் விசாரணை செய்யப்படல. மூன்றாவதாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த மேற் சொன்ன நான் என்னுடைய புகார் மனு சம்பந்தமாக தினசரி முன்னேற்ற அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மண்டல துணை வட்டாட்சியர், தலைமை நில அளவையர், வருவாய் ஆய்வாளர், குறுவட்ட அளவையர் ஆகியவர் மூலம் நில அளவீடு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆக்கிரமிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட துறையான பொதுப்பணித்துறைக்கு அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நாங்கள் லெட்டர் அனுப்பியிருக்கோம் அப்படிங்காங்க. அந்த லெட்டர் நம்ம கொடுக்கல, சும்மா ஒரு பொத்தாம் பொதுவா நம்ம தினசரி முன்னேற்றம் கேட்டதற்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றோம், அந்த விசாரணை அலுவலர் இறுதியாக தொகுத்து அனுப்பினீங்கள், அந்த விசாரணை அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கிறோம். அப்ப மனுதாரரை விசாரணை மேற்கொள்ள கேள்வி எழல அப்படிங்கிறாங்க. அவரை விசாரணை மேற்கொள்ள வேண்டிய எங்களுக்கு அவசியமே இல்லை, ஏன்னா அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு இருக்கு, நாங்க அளவீடு செஞ்சு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்காங்க. ஆனா அப்படி அளவீடு செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கிறது மனுதாரர்கள் நமக்கு எப்படி தெரியும்?
நீங்க அந்த அளவீடு செய்யும் போது மனுதாரருக்கு ஒரு லெட்டர் அனுப்பணும்ல, இது மாதிரி நீங்க கொடுத்த புகார் மனு சம்பந்தமாக இந்த இடத்த அளவீடு செய்ய போறோம், நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்திருந்தா நம்ம போய் பார்க்கலாம். நீங்களா வந்து அளவீடு செஞ்சீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. நான் அதாவது திரும்ப ஐந்தாவது கேள்வியாக கேட்டேன் பாத்தீங்களா, அந்த மனுதாரரை விசாரணை செய்து பெறப்பட்ட வாக்குமூலம் சொல்றோம் பாத்தீங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, புகார் மனு தொடர்பாக சிவகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் 26/10/2021 முதல் 4 தேதி வரை நடவடிக்கையில் உள்ளது, கோப்பு நடவடிக்கையில் இருக்கு, அதனால அதெல்லாம் தர முடியாது, எங்க இன்னும் முழுமை பெறல விசாரணை அப்படிங்கிறாங்க. ஆறாவதா தகவல் கேட்டோம் பாத்தீங்களா, என்னுடைய மனு எவ்வளவு காலம் யார் யார்கிட்ட இருந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கோப்பின் நடவடிக்கை முற்று பெறவில்லை, இன்னும் கோப்பு முழுமையாக முடிவடையல, விசாரணை முழுமையாக நடக்கல, இன்னும் அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு அகற்றப்படல, அதனால் அது சம்பந்தமான தகவல்களை வழங்க இயலாது அப்படின்னு சொல்லி அவங்க பதில் கொடுத்திருக்காங்க. அடுத்து ஏழாவதாக ஒரு தகவல் கேட்டிருந்தோம்ல, அந்த மனு வந்து யார் யார்கிட்ட நீங்க மாற்றம் செஞ்சீங்க, யார் யார் வசம் இருந்துச்சுன்னு கேட்ட பார்த்தீங்கன்னா, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சீரான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது, அதாவது சீரான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது, எனவே மனுதாரருக்கு தகவல் கோரியது குறித்து கேள்விகள் எழவில்லை. எப்படியெல்லாம் பதில் கொடுக்குறாங்க பாருங்க. இப்ப இந்த பதில் கொடுத்த உடனே நமக்கு கோபம் வருமா வராதா? நமக்கு கோபம் வருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நேரடியா போய் சண்டை போட முடியாது. அப்ப என்ன பண்றோம், மனுவுல எழுதுறோம். மனுவுல எழுதுனோடனே நான் என்ன எழுதுறேன், மேல்முறையீட்டுக்கான காரணங்கள் என்ன எழுதுறேன் அப்படின்னா, முதலாவதாக என்ன சொல்றேன் அப்படின்னா, குறிப்பு பதில், அந்த பொது தகவல் அலுவலகத்தை பதில் எனக்கு திருப்திகரமாக இல்லை, முழுமையற்ற தகவலாக இருக்கு, முன்னுக்கு பின் முரணான தகவலாக இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு முதலாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, மனுதாரருக்கு அழைப்பாணை கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்களா, அப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, மனுதாரருக்கு அழைப்பாணை நீங்க கொடுத்தீங்கன்னா அங்க ஆக்கிரமிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுரும், பொய்யான தகவல் கொடுக்க முடியாது, ஆக்கிரமிப்பாளருக்கு நம்ம உறுதுணையாக செயல்பட முடியாது, உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை வழங்க முடியாது நீங்க நினைச்சு மனுதாரருக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு அழைப்பாணை கொடுக்க மறுத்திருக்கீங்க. இந்த பொது தகவல் பதிலிருந்து அது தெள்ள தெளிவாக தெரிகிறது முதலாவது காரணமாக நம்ம எழுதியிருக்கிறோம். இரண்டாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த நிலத்தை நாங்க அளவீடு செஞ்சுட்டோம், ஆக்கிரமிப்பு அளவீடு செஞ்சு பொதுப்பணித்துறைக்கு அனுப்பியிருக்கோம்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது உண்மையா பொய்யான்னு நமக்கு வந்து தெரிவிக்கல. நீங்க என்ன மனுதாரருக்கு என்ன கூப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து பார்ப்பேன், நீங்க அளவீடு செஞ்சீங்களா, சரியா அளவீடு செய்யறீங்களான்னு சொல்லி. நீங்களா ஏனோ தானோ நான் அளவீடு செஞ்சுட்டு நான் அனுப்புறேன்னு சொல்றீங்க. அப்ப நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னா, பொது தகவல் அலுவலர்கள் நடக்காத ஒரு அளவீடு பணியை நடந்ததாக உண்மைக்கு புறம்பாக ஊழலை ஊக்குவிக்கும் வகையில் அந்த ஆக்கிரமிப்பாளருக்கு சாதகமாக அவர் ஒரு தகவலை வழங்கியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன பண்ணணும், அளவீடே நடைபெறாத ஒரு பணியை அளவீடு நடைபெற்றதாக அவர் பதிலளிப்பதிலிருந்து அவர் எவ்வாறு செயல்படுகிறார், மக்கள் புகார் மனு மீது எவ்வகையான நடவடிக்கை எடுக்கார் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறதுன்னு நம்ம போட்டிருக்கோம். மூன்றாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அளவீடு செய்யப்படாத ஒரு இடத்தை அளவீடு செய்யப்பட்டதாக பொது தகவல் வழங்கியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அரசு இடங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் சொல்லி நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகள் கொடுக்குது, அரசு பல சுற்றறிக்கைகள் அனுப்புது. இதை எதுவுமே நீங்க பின்பற்றாம காற்றில பறக்க விட்டுட்டு மனுதாரர் கேட்ட தகவலுக்கு நீங்க அளவீடு செஞ்சுட்டோம் அப்படிங்க. அளவீடு செஞ்சா அதை எனக்கு நீங்க கொடுக்கணுமா இல்லையா? அந்த நாளது வரை நீங்க அந்த பதில்ல நீங்க எதுவுமே இணைக்காதனால, அந்த தகவலை இணைக்காதனால நீங்க அளவீடு செஞ்சீங்களா இல்லையா என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஐயப்பாடா இருக்கு அப்படின்னு சொல்லி மூன்றாவது காரணத்தை நம்ம மேற்கோள் காட்டியிருக்கிறோம். நான்காவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அரசு இடங்களை பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசு அலுவலர்களுக்கு இருக்கு. ஆனால் நீங்க சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யறீங்க. ஆனா இந்த சமூக ஆர்வலர் என்று சொல்லக்கூடிய நாங்கெல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா, சம்பளம் வாங்காமல் அரசுக்காக நாங்க வேலை செய்யறோம். அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புல நாங்க இருக்கிறோம். அப்படி நாங்க ஒரு அந்த அரசு இடத்தை, புறம்போக்கு இடத்தை பாதுகாக்கணும், நீரோடைகள் ஏரிகளை பாதுகாக்கணும் சொல்லி நாங்க மனுக்கள் அனுப்பப்படும் போது அந்த மனுக்கள் மீது உரிய விசாரணை நடைபெறாமல் நீங்க ஆக்கிரமிப்பாளருக்கு சாதகமாக செயல்பட்டு அந்த கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு பொது தகவல் அலுவலர் ஏனோ தானோன்னு ஏளனமாக நீங்க அளிக்கக்கூடிய பதில் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிராக இருக்கு. ஆகையால் இந்த நீங்க வழங்கிய பதில் எனக்கு முழுமையாக ஒரு திருப்திகரமாக இல்லாத பதிலாக இருக்கு அப்படின்னு சொல்லி நான்காவது காரணமாக நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஐந்தாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு அரசு அலுவலகத்தில் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனு மீது 30 நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நான் கொடுத்த ஒரு புகார் மனுவை, நான் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி சொல்லி கொடுத்த புகார் மனுவை 4 மாத காலமாகி நீங்க விசாரணை செய்யல. விசாரணை செய்யாம மனுதாரருக்கு ஒரு அழைப்பாணை கொடுக்கல, விசாரணையே செய்யலன்னு சொல்லி பதில் கொடுக்குறீங்க. இதுல இருந்து உங்களுடைய அந்த பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனு மீது எவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறேன் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்காக ஒரு மழுப்பலான ஒரு பதில்களை கொடுத்து நீங்க மனுதாரரை என்ன திசை திருப்ப பாக்குறீங்க. ஆனா நீங்க இதுவரை என்னுடைய புகார் மனுவை 4 மாத காலங்களாகி விசாரணை மேற்கொள்ளல. இத்தகைய செயலானது அடிப்படை உரிமைக்கும் இந்திய இறையாண்மைக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லி ஐந்தாவது காரணமாக நம்ம சுட்டிக்காட்டி எழுதியிருக்கிறோம். ஆறாவது காரணமா என்ன சொல்றோம் அப்படின்னா, விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, அதனால கோப்புகளை வழங்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல. அதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, மனு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கும் போது இருந்தாலும் அதனுடைய தகவல்களை மனுதாரருக்கு நீங்க வழங்கலாம், இதுல எந்த விதமான தடையும் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றங்களும் ஆணையங்களும் தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனா இதை நடைமுறைப்படுத்தாமல் நீங்க விசாரணை செய்யாமலே நீங்க என்ன சொல்றீங்க, கோப்பு நடைமுறையில இருக்கு, கோப்பு நடவடிக்கையில இருக்கு, அதனால தகவல் தர முடியாது அப்படின்னா அந்த கோப்பு சம்பந்தமா நீங்க விசாரணை நடத்தப்படல, முழுமையாகவே நீங்க இன்னும் அதை வந்து பிள்ளையார் சொல்லி கூட போடல என்பது தெள்ள தெளிவாக எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கோப்பு நடவடிக்கையில இருக்கு அப்படின்னா அந்த மனு சம்பந்தமாக விசாரணை நடக்கல. விசாரணை நடத்தினா எது கோப்பு நடவடிக்கையில இருக்குன்னு சொல்லுவீங்க? உங்களுக்கு ஒரு கோப்பை வந்து ஒரு புகார் மனு விசாரணை செய்வதற்கு உங்களுக்கு 4 மாத கால அவகாசம் தேவையா? நீதிமன்றம் சொல்லுதுல, விசாரணை நடைபெற்றாலும் சரி மனுதாரர் கேட்கக்கூடிய தகவலை கொடுங்க. எந்த அளவுக்கு நீங்க வந்து விசாரணை செஞ்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தகவலை கொடுங்க.
அப்படின்னு சொல்லுதுல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நடவடிக்கை இருப்பதால் தர முடியாதுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறாவது காரணமாக நம்ம சுட்டிக்காட்டி எழுதியிருக்கிறோம். ஏழாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, பொதுத்தகவல் அலுவலர் சொல்றாரு, உங்களுடைய மனு சம்பந்தமான சீரான விசாரணை நடைபெறுது அப்படின்னு. என்னங்க சீரான விசாரணை என்பது 4 மாத காலமாகி உங்களால் அதை நடவடிக்கை எடுக்க முடியலன்னா இதுக்கு பேரு சீரான விசாரணையா? உங்களுடைய அரசு இயந்திரமான பொது நீங்க செய்யக்கூடிய வேலை வந்து ஆமை வேகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கு. இதுக்கு பேரு சீரான விசாரணை கிடையாது, ஆமை வேக விசாரணை அப்படின்னு சொல்லி நம்ம அதை குறிப்பிட்டு எழுதியிருக்கோம். உங்களுடைய விசாரணையானது ஆமை வேகத்தில் நடக்கு, சீரான விசாரணை நடைபெறல. உண்மையிலேயே வந்து இப்படியெல்லாம் நீங்க விசாரணை செஞ்சீங்கன்னா ஒரு மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நீதி கிடைக்கும். இருக்கும்போது கொடுத்தா கூட அவன் ஏதாச்சும் பொழைச்சுக்குவான். நீங்க செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு ஏதாச்சும் கொடுத்து என்ன ஆக போகுது? பல நபர்கள் வந்து பட்டா கேட்டு விண்ணப்பிப்பாங்க, செத்ததுக்கு அப்புறம் தான் பட்டா கொடுப்பாங்க. இதுதான் அந்த விசாரணை, இதுதான் அந்த ஆமை வேகத்தில் நடக்கக்கூடிய விசாரணை. அதை நம்ம சுட்டி காட்டி ஏழாவது காரணமாக சொல்லியிருக்கோம். எட்டாவது காரணமாக என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு கிராமத்தில் அதிகப்படியாக ஒரு 10 நபர்கள் தான் புகார் மனு கொடுப்பாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய 1000 பேரும் போய் புகார் மனு கொடுக்க மாட்டாங்க. அந்த 10 நபர்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களை நீங்க முழுமையாக படித்து பார்த்து அது சம்பந்தமாக நீங்க நடவடிக்கை எடுத்தாலே 90% பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள் தீர்ந்துரும். அந்த 10 நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுநல நோக்கத்தோடு கொடுக்கக்கூடிய புகார் மனுக்களா இருக்கும். சுயநல நோக்கத்தோடு கொடுக்க மாட்டாங்க. சுயநல நோக்கத்தோடு கொடுக்கறவங்க இந்த பட்டா மாறுதல் அது இதுன்னு கொடுப்பாங்க. பொதுநல நோக்கத்தோடு கொடுக்கறவங்க இந்த அடிப்படை வசதிகளுக்காக, இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கக்கூடிய இந்த 10 நபர்கள் கொடுக்கக்கூடிய புகார் மனுவை கூட உங்களால விசாரணை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி நீங்க உண்மையிலேயே வந்து இந்த அரசாணைகள், நீதிமன்ற தீர்ப்புகளை பின்பற்றணும். பின்பற்றி முழுமையான ஒரு விசாரணை இந்த மனுவுக்கு நடத்தப்பட்டு எனக்கான நீதியை பெற்றுத்தரணும், அந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த காரணத்துல குறிப்பிட்டிருக்கோம். குறிப்பிட்டு எனவே மேல்முறையீட்டு அலுவலர் தாங்கள் பொது தகவல் அலுவலரிடமிருந்து அனைத்து தகவல்களையும் மறைக்காமலும் மறுக்காமலும் முழுமையாக பெற்றுத்தரணும், எப்படி இலவசமாக பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரேயர் கேட்டிருக்கோம். கேட்டுட்டு மேல்முறையீட்டுக்கான வாதம் எழுதணும்ல, அந்த வாதத்துல என்ன சொல்றோம் அப்படின்னா, எப்பயும் போல இந்த பொது தகவல் வந்து சரியா வந்து வந்து என்னுடைய மனுவுக்கு பதில் கொடுக்கல, அவர் பதில் கொடுக்காதது சட்டப்பிரிவு 20 உட்பிரிவு 1 மற்றும் சட்டப்பிரிவு 20 உட்பிரிவு 2 படி குற்றம். இதனால வந்து நீங்க அவருக்கு ஆணையத்துக்கு பரிந்துரை பண்ணுங்க, இது மாதிரி இந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு வந்து கிட்டத்தட்ட 4 மாத காலம் அவகாசம் ஆயிடுச்சு, உரிய பதில் கொடுக்கப்படல, அவர் மேல்முறையீடு வந்திருக்கிறாரு, அதனால் வந்து அவருக்கு சட்டப்பிரிவு 19 உட்பிரிவு 8 B படி அவருக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையத்துக்கு நீங்க பரிந்துரை பண்ணுங்க. ரெண்டாவது, பல இடங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தகவல் விசாரணை நடைபெறுவதால் தகவல் வழங்க முடியாதுன்னு சொல்றாங்க. நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ இது சம்பந்தமான அறிக்கையோ தகவல்களை கோப்புகளை கேட்கும் போது நாடாளுமன்றத்திலோ இல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்டையோ இல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்டையோ இல்ல மாவட்ட ஆட்சியர்கிட்டயோ இவர் வந்து இப்படித்தான் பதில் கொடுப்பாரா, இல்ல நீதிமன்றத்திலேயோ சார் இது விசாரணையில இருக்கு தர முடியாதுன்னு சொல்லுவாரா? ஏனால் இந்த சட்டத்தின்படி நீதிமன்றங்களுக்கோ நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ அவர் கொடுப்பாரெனில் பொதுமக்களாகிய அந்த தகவலை கோரக்கூடிய மனுதாரராகிய எங்களுக்கும் அவர் தரணும், மறுக்காமல் தரணும் அப்படின்னு சொல்லி சில சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி சில அரசாணைகளும் மற்றும் அந்த தீர்ப்புகள், ஆணையத்தின் தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி நம்ம அந்த வாதத்தை மேற்கோள் வச்சிருக்கோம். இந்த வாதத்தின்படி இப்படித்தான் வந்து மேல்முறையீட்டு மனு எழுதணும் என்பதை நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இனி வருங்காலங்களில் இந்த ஃபார்மட்டை கூட நான் இணைக்கிறேன். அந்த ஃபார்மட்டு படி நீங்க இனி வருங்காலங்களில் மேல்முறையீட்டு மனுக்கள் எழுதுங்க, கடுமையான போராடுங்க, கட்டாயம் வெற்றி கிடைக்கும். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.